பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின். கார்த்திகை மாதம் டேஸ் கண்ட மாதிரி. மேற்கண்ட பழமொழியை நிறைவு செய்க. கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின். கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கும் அவைதாம் முடிந்தாலும் பீழை தீரும். இணை மோனையை கண்டறிக. கடிந்த கடிந்தொரார். இணை மோனைனா அடுத்தடுத்து வர்ற ஃபஸ்ட்டு ஒரு வார்த்தை, ரெண்டாவது ஒரு வார்த்தை, ரெண்டு சேர்ந்து மோனையாக வந்துச்சுன்னா அதுதான் இணை மோனைன்னு சொல்லுவாங்க. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின். எதுகை இணை கண்டறிக. சீருங்கி பேரம் எனத்திரை கங்கையின் மருங்கு தோன்றும் ந நகருறை வாழ்க்கையன். இதில் எதுகைன்னு பார்த்தீங்கன்னா சிறுங்கி மருங்கு. ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின். எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. செய்தித்தொடர். தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை அப்படிங்கிற அதுக்கு உண்மையிலே கிளைகள் கிடையாது. அதை வந்து நமக்கு ஒரு செய்தியாக சொல்கிறாங்க, அதனால அது செய்தித்தொடர். ஐம்பத்தி ஆறு. எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா அமைக்க. இயற்சொல் என்பது யாது? இயற்சொல் என்பது யாது அப்படிங்கிற வினாவுக்கு பதில் வந்து எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின். தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடைக்கேற்ற வினா அமைக்க. என்றும் இடும்பை தருவது எது? ஐம்பத்தி எட்டு. கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு டேஸ். கலங்காது எதிர்மறை வினையெச்சம். ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின். ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பொறுத்துக. பொருட்பெயர். பொருட்பெயர்னா நாற்காலி, புத்தகம். இடப்பெயர் வேலூர், நாமக்கல். காலப்பெயர் மாலை, இரவு. சினைப்பெயர் முகம், கை. அறுபதாவது கொஸ்டின். தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுதுக. திண்ணை, தங்கம், துணை, தாழ்பால், தீ, தீது. அகர வரிசை. தா வரிசையில் தாத்தா, தீ தீ, தூ தூ அந்த வரிசை. தங்கம், தாழ்பால், திண்ணை, தீ, தீது, துணை.